வணக்கம் நண்பர்களே. கேரள மாநிலம் Wayanaad டில் வரலாறு காணாத ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை எந்த நிலச்சரிவிலும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமான உயிர்கள் அங்கு பலியாகி இருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறு உயிர்கள் பலியாகி இருக்கு. அது இன்னும் கூட அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. ஐநூறு பேருக்கு மேல காணாம போயிருக்காங்க. ஆஹ் இதுக்கெல்லாம் வந்து யாரையும் நம்ம பழி சொல்ல முடியாது. இது இயற்கையினுடைய ஒரு நிகழ்வு. அது இயற்கை பேரிடர்னு சொல்றோம். அதுக்காக தான் பொதுவா மலை பிரதேசங்கள்ல அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி எங்க அமைவிட நம்ம வீடு கட்டலாம் அல்லது குடியிருக்கலாம் அப்படின்னு இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம அந்த குடியிருப்புகளை அமைக்கணும், பயன்படுத்தணும். மற்ற இடங்களை இயற்கையின் போக்கில் அப்படியே விட்டுறணும். அது எந்த வகையிலும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து சு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுடைய கருத்து. ஒவ்வொரு முறை இயற்கை பேரிடர் நடக்கும் போதும், வெள்ளம் சூழும் போதும், அல்லது இந்த மாதிரி நிலச்சரிவு நடக்கும் போதும், அல்லது வேறு விதமான இயற்கை பேரிடர்கள் வரும்போதும் இதை வந்து ஒவ்வொரு முறையும் அந்த சுற்றுச்சூழல் அறிஞர்கள் சொல்றாங்க. அப்ப இருக்கிற துயரம், அப்ப இருக்கிற பதட்டம், அதுக்கு வந்து அந்த நேரத்துல நம்ம அதை ஒத்துக்கிறோம். ஆனால் போக போக வந்து நம்ம எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரின்னு சொல்றாங்களே, அது போல போக போக வந்து திரும்ப எல்லாத்தையும் மறந்துட்டு பழையபடி இயற்கையை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீரழிக்க ஆரம்பிச்சிடறோம். அதனுடைய தொடர் விளைவுகள் தான் இந்த மாதிரியான பேரழிவுகள். எந்த வகையிலும் வந்து நியாயப்படுத்த முடியாத ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம் அது. அந்த மக்களுக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு இந்த துயரிலிருந்து அவங்க விடுபட்டு அவங்க மீண்டும் வந்து சரியான வாழ்க்கைக்கு திரும்பணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். இப்போ நம்முடைய ஆதங்கமெல்லாம் என்னன்னா, இப்படி ஒரு இயற்கை பேரிடர் நிகழ்ந்துருச்சு, செய்தி பரவுது. என்னன்னா, இந்த Wayanaad டில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஐம்பது பேர்கிட்ட மரணம் அப்படிங்கிற செய்தி தான் முதல்ல பரவுச்சு. இந்த செய்தியை கேட்ட உடனே முதல்ல உதவிக்கரம் நீட்டினது யார் தெரியுமா? நம்ம தமிழ்நாடு அரசு தான். தமிழ்நாடு அரசு தான் முதல் உதவிக்கரத்தை நீட்டுது. அவங்களுக்கு வந்து ஐந்து கோடி ரூபாய் நிவாரண நிதியை முதல் கட்டமா கொடுக்குறாங்க. இங்கிருந்து அங்க மீட்பு பணிகளுக்காக ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்றும் மருத்துவ குழு இன்னும் தேவையான எல்லாத்தையும் வந்து இங்கிருந்து அனுப்ப தயாரா இருக்கிறோம்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அறிவிக்கிறார். என்ன இருந்தாலும் வந்து ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கேரளான்றது நமது அண்டை மாநிலம் மட்டுமல்ல, நம்ம அண்டை மாநிலங்களிலேயே மிக நெருக்கமான மாநிலம் கேரளா. அந்த அரசியல் ரீதியான கருத்து மோதல்கள் வந்தாலும் கூட, முல்லைப்பெரியார் அணை தொடர்பாக ஆயிரத்தி எட்டு சண்டைகள் இருந்தாலும் கூட, நமக்கு இயல்பாகவே வந்து பாசம் யார் மேல அதிகம்னா இந்த கேரள மக்கள் மீது அதிகம். அது வந்து நீங்க பல நிகழ்வுகளில் பார்த்திருக்கலாம். சொல்லப்போனா தமிழகத்துக்கும் கேரளத்துக்கும் அந்த அரசியல் ரீதியாக அந்த முரண்கள் எழும்போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது யார் தெரியுமா? இங்க இருக்கிற தமிழர்கள் மட்டும் இல்ல, கேரளாவில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள் மோகன்லால், மம்முட்டி, இன்னும் பல விஐபிகள் வந்து முதல் குரல் யாருக்கு கொடுப்பாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இணக்கமான மனநிலை கொண்ட இரு மாநில மக்கள் நம்ம. அதனால வந்து இயல்பாவே வந்து முதல்வர் அவர் வந்து உதவிக்கரத்தை நீட்டினாரு. அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து இப்ப தமிழகத்திலிருந்து போன அந்த நிபுணர் குழு, மருத்துவ குழு இவங்கெல்லாம் வந்து உதவுறாங்க. தனியார் அமைப்புகள்லாம் வந்து போட்டி போட்டுக்கிட்டு அங்க நிவாரணப் பொருளை கொடுக்கறதுக்கு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மத்தியில இருக்கிற ஒரு அரசு இருக்கு, இது மாதிரி ஒரு மோசமான அரசை வந்து பார்க்க முடியாது. ஒரு மோசமான மனிதரின் தலைமையில் இப்படி ஒரு அரசு நடக்கிறது வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. அது மணிப்பூரில் மிக மோசமான கலவரம் நடந்தாலும் சரி, அங்கே மணிப்பூர் பெண்களை வந்து எவ்வளவு வரலாறு காணாத ஒரு அக்கிரமம் அந்த பெண்களுக்கு எதிராக நடக்குது. அந்த நேரத்திலும் வாயை திறக்கல அந்த Modi. இப்போ இவ்வளவு மிகப்பெரிய ஒரு சோகம் நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய பரபரப்பு, எவ்வளவு பெரிய ஒரு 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 சோகம் அது. நேரடியா வந்து விரைந்திருக்கணும்ல அந்த ஒன்றிய அரசை சேர்ந்த அந்த அமைச்சர்களும் சரி, அல்லது ஏன் இவருக்கு என்ன கேடு, இவரே வந்து முதல்ல ஆள போய் அங்க நின்று இருக்கணும். கேரள மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் போய் நின்னா இன்னும் வேகமா அந்த நிவாரண பணிகள் நடக்கும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவாவது போய் நின்று இருக்கணும். சரி, ஓட்டு தான் முக்கியம் உனக்கு அப்படின்னா முதல் முறையா கேரளாவுல ஒரு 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 எம்பி சீட்டே கிடைச்சிருக்கு இந்த பாழா போன பாஜக கட்சி, அதுக்காகவாவது போய் நின்று இருக்கணும்ல. ஆனா கேரள முதல்வரை தொலைபேசியில் அழைத்து அவருக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டு ஆறுதல் கூறி அதோட நிப்பாட்டார். அவங்க சடங்கு அதோட முடிஞ்சு போச்சு. எதுவா இருந்தாலும் ஒரு சடங்கு, ஒரு விசாரிக்கிறோம், அவ்வளவுதான். இல்லைன்னா வந்து ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நிவாரண நிதி இதோட வந்து நிப்பாட்டிக்குவாங்க. அங்க இருக்கிற மக்களுடைய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? இவ்வளவு பெரிய இயற்கை பேரிடர் நடந்திருக்கு, நில அதிர்வு நடந்து இத்தனை மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் போயிருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அந்த நிலச்சரிவு நடந்த விதத்தை பார்த்தா பயங்கரமா இருக்கு. ஒரு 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 சில உடல்களை வந்து நிலச்சரிவு நடந்த இடத்துல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தாண்டி போய் கண்டுபிடிச்சிருக்காங்க. தொண்ணூறு கிலோமீட்டர்னா அது எத்தனை வேகத்துல அந்த வெள்ளம் வந்திருக்கும், இந்த வெள்ளத்துல வந்து பாறைகளும் மரங்களும் கற்களும் எவ்வளவு வந்து அடிச்சுட்டு வந்திருக்கும், அதுக்கடியில எத்தனை மக்கள் புதைஞ்சிருப்பாங்க அப்படின்னு கற்பனை பண்ண முடியுதா பாருங்க. ஒரு உத்தேசமா ஐநூறு வீடுகள் இருந்த ஒரு இடம் சொல்றாங்க அது. அதுல கிட்டத்தட்ட நானூறு வீடுகள் அடிச்சுட்டு போயிருக்கு. அப் இரவு நேரம், நள்ளிரவு ரெண்டு மணிக்கு இது நடந்திருக்கு. அப்போ எத்தனை பேர் வந்து காணாம போயிருப்பாங்க, எவ்வளவு பாதிப்பு நடந்திருக்கும், அந்த சோகத்தினுடைய அந்த ஒரு அந்த விஸ்தீரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு புரியுது. ஆட்சியில் இருக்கிற இவங்களுக்கு அது புரிய வேணாம். அந்த மக்களை இப்ப வரைக்கும் வந்து அவங்க யாருமே போய் பார்க்கல. அதே போல அங்க இருப்பவர் சொல்ற முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த நடு ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து இந்த இந்த நிலச்சரிவு நடக்குது. உதவிக்கு வருகிற பேரிடர் மீட்பு குழு வந்து மிக தாமதமா தான் வந்து சேர்ந்தாங்க.
அப்படி தாமதமா வந்தும் கூட அவங்களால உண்மையில பாதிக்கப்பட்ட அந்த தூர பகுதிகளுக்கெல்லாம் போய் பார்க்க முடியல, அங்க போறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை, அதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்யணும், ஒரு பாலம் கட்டணும், தற்காலிக பாலம் அமைக்கணும், இதுக்கெல்லாம் கூட வந்து அவங்களுக்கு வழி இல்லாம தவிச்சு நிக்கிறாங்க அப்படின்னு அங்க இருக்கிற மக்கள் வந்து சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்திருக்கு, அதற்கு மாநில அரசு முடிஞ்ச வரைக்கும் வந்து உதவி செய்யுது, பக்கத்து மாநில அரசு வந்து முதல் நாளா போய் நிக்குது நான் உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தலைமை அமைச்சராக இருக்கிற பிரதமர் Modi வெறும் ஒப்புக்காக ஒரு ஆறுதல் வார்த்தையோட வந்து நின்னுகிட்டார். வேறு எந்த வகையிலும் அதான் மணிப்பூருக்கும் போறதில்ல, இந்த கேரளாவுல இப்படி ஒரு பேரிடர் நடக்குது இதுக்கும் வர்றதில்லை அப்படின்னா இவர் எதுக்கு பிரதமரா இருக்காரு? யாருக்காக பிரதமரா இருக்காரு? விருந்துகளில் கலந்துக்கிறது, ஆடம்பர உடை அணிவது, நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு அங்க கூடி கொலவருது, பணக்கார வீடுகள் மட்டுமே வந்து சுற்றி திரியுது, இதுக்காகத்தானே வந்து இவருக்கு பிரதமர் பதவி? இதுக்கு வந்து இது வந்து உண்மையிலேயே வந்து வெட்கப்படணும். ஒரு ஒரு நாட்டுல இவ்வளவு மோசமான நிகழ்வுகள் அரங்கேறுது, இதெல்லாம் கண்டும் காணாம எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி வந்து நடந்துக்க முடியுது ஒரு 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 பிரதமரால? இதுதான் வந்து எல்லார் மத்தியிலையும் இப்ப எழுற கேள்வி. இந்த கேரள மக்கள் இவ்வளவு துன்பத்துல இருக்கிற கேரள மக்களை நான் தான் உங்களுக்கு நான் இருக்கிற அப்படின்னு வந்து தாங்கி பிடிக்கிறது தான் அந்த ஒன்றிய அரசோட வேலை, முதல் கடமை தான். அவங்க செய்யறாங்க செய்யல அது ரெண்டாம் பட்சம். ஆனா முதல் ஆளா போய் ஆறுதலுக்கு போய் நின்னா தான் அந்த மக்கள் கொஞ்சம் வலுவா நிற்பாங்க. இயற்கை எவ்வளவு சேதாரத்தை ஏற்படுத்தினாலும் அதுல இருந்து நம்மளால மீண்டு வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வரும். அந்த நம்பிக்கையை விதைக்கிறது தான் இந்த உதவிக்கரம் நீட்டுபவருடைய முதல் வேலை. அதுக்காக தானே ஒரு ஒரு சாவு நடக்குது, இந்த சாவுக்கு சொந்தக்காரங்க அவ்வளவு பேர் எதுக்கு வராங்க? கவலைப்படாதப்பா நாங்க இருக்கோம், உன்னை அப்படியே விட்டுற மாட்டோம் அப்படின்னு ஒரு ஆறுதல் கொடுக்கறது தான் அவங்க எல்லாம் வராங்க. இத்தனை பேர் எதுக்கு எதிர்பார்க்கறாங்க, ஏன் வரல அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அது போலத்தான் இந்த மாதிரி ஒரு பேரிடர் நடக்கும்போது பிரதமர் மாதிரியான உயர் பதவியில இருப்பவங்க இந்த காலநிலை எதையும் பார்க்காம நேரா வந்து அங்க நின்னுறணும். நின்று அந்த மக்களுக்கு தேவையானதை தன்னுடைய தலைமையில வந்து செய்யணும். அதுதான் வந்து அவங்களுடைய முதல் கடமை. அதை செய்ய மீண்டும் ஒரு முறை இந்த Modi அவருடைய அரசு தவறி இருக்கிறது. இவங்களுடைய கவலையெல்லாம் Rahul Gandhi என்ன ஜாதி, Rahul Gandhi யை பத்தி ரொம்ப கீழ்த்தரமா என்னென்னலாம் இருக்கோ அதையெல்லாம் வந்து எடுத்து எடுத்து பேசணும். அதுதான் வந்து இவங்களுடைய ஒரே நோக்கம். Rahul Gandhi நாடு முழுக்க அன்பால மக்களை ஒன்னா சேர்க்கணும், பிரிவினைவாதம் வேண்டாம், ஆஹ் அந்த சிறுபான்மை பெரும்பான்மை அப்படிங்கிற பேதம் இல்லாம எல்லாரும் ஒன்னா நிக்கணும், இனி வந்து வெறுப்பே அந்த தேசத்துல விதைக்க கூடாது, எல்லாரும் அன்பா ஒன்னா சேருவோம் அப்படின்னு அவரு ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு பேட்டியிலும் அவர் வந்து தன்னுடைய கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனா அந்த உயர்ந்த எண்ணம் எதுவுமே வந்து எங்களுக்கு கிடையாது, நாங்க கீழ்த்தரமானவங்க தான், எங்க அரசியல் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கேவலமா தான் இருக்கு அப்படின்ட்டு இந்த பாஜக அரசு வந்து ஒவ்வொரு முறையும் நிரூபிக்குது. அவர்கள் இப்போ அவங்களுடைய கவலையெல்லாம் Rahul Gandhi என்ன சாதி, என்ன சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டார் இல்லையா அவரு. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டா அதுக்கு சரியான பதில் சொல்ல துப்பு இல்லை.
நாங்க நடத்துறோம், நடத்தல, இல்ல இதை வந்து தள்ளி போடுறோம். இப்ப எதுவுமே வந்து இவங்களுக்கு சொல்ல துப்பு இல்லை, இவங்களுக்கு சொல்ல தைரியம் கிடையாது. இவங்களுடைய ஒரே பதில் திரும்ப திரும்ப எதை வாரி எந்த சேத்த வாரி அவர் மேல பூசலாம், இப்படித்தான் வந்து யோசிப்பாங்க. அதனுடைய விளைவு தான் இப்ப பாராளுமன்றத்துல ஹாட் டாபிக் எதுன்னா கேரளாவோட இந்த துயரம் இல்லை, Rahul Gandhi என்ன சாதிங்கிறது தான். அந்த லட்சணத்துல தான் இந்த பாஜக அரசு இருக்கு. எனக்கெல்லாம் வந்து இருக்கிற கோபத்துல என்ன மாதிரி பலரும் இருக்கிற கோபம் என்னன்னா, எவ்வளவு சீக்கிரம் வந்து இவங்களெல்லாம் வீட்டுக்கு துரத்த போறோம் அப்படிங்கிறது தான். இந்த முறை வந்து முழு டேர்ம் அந்த அஞ்சு வருஷம் அப்படிங்கறத வந்து இவங்களுக்கு தரவே கூடாது. இந்த அஞ்சு வருஷம் இந்த பாஜகவினர் இந்த நாட்டினுடைய ஆட்சி பொறுப்புல இருந்தா நாடு இன்னும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீரழிஞ்சு போயிடும். அதனால இந்த இந்த ஆண்டே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே இந்த பாஜக அரசுக்கு கடைசி ஆண்டா இருக்கணும். அதற்கான நடவடிக்கைகளை வந்து மற்ற கட்சிகள் வந்து எடுக்கணும். தயவு செஞ்சு Rahul Gandhi பிரதமரா வரலன்னா கூட பரவாயில்ல, இப்ப இருக்கிற இந்த செட்டப் வந்து உடைச்சு வீட்டுக்கு அனுப்பணும். அதற்கான முயற்சிகள் வந்து யாராவது இறங்குனாங்கன்னா நல்லா இருக்கும், அது நடக்கும் அப்படின்னு நம்புறேன்.